ஏக்நாத் செய்த முன்னோர்களுக்காக சடங்குகள். பித்ரு பக்ஷத்தின் போது மக்கள் தங்கள் மூதாதையர்களுக்கு பூஜைகள் செய்கிறார்கள். இந்த சடங்கின் ஒரு பகுதியாக பிராமணர்கள் மற்றும் பூசாரிகளுக்கு உணவளிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் ஏக்நாத் மகாராஜ் தனது மறைந்த தந்தைக்கு பித்ரு பக்ஷ பூஜையை நடத்தி சில பூசாரிகளை இரவு உணவிற்கு அழைத்தார். கிரிஜாபாய் அனைத்து உணவுகளையும் தயாரித்திருந்தார். அப்போது தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்த சிலர் அவர்களின் வீட்டைக் கடந்து சென்று ஏக்நாத்தின் வீட்டிலிருந்து வரும் உணவின் நறுமணத்தை முகர்ந்தனர். அவர்கள் தங்களுக்குள், என்ன ஒரு அற்புதமான நறுமணம்! நாமும் அத்தகைய உணவைச் சாப்பிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று பேசிக்கொண்டனர். இதைக் கேட்ட ஏக்நாத் மகாராஜ் தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்த அனைவரையும் தனது வீட்டிற்கு இரவு உணவிற்கு அழைத்தார். அவர் தனது மனைவியிடம், பிராமணர்களும் பண்டிதர்களும் வருவதற்கு முன்பு இந்த மக்களுக்கு உணவளிப்போம் என்று கூறினார். இதைக் கேட்ட அவரது மனைவி, நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு உணவளிப்போம், ஏன் அவர்களுக்கு மட்டும்? அவருக்கு வீட்டில் ஒரு மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளனர். அனைவரும் திருப்தி அடையும் வகையில் அவர்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்று கூறினார். தனது மனைவியிடமிருந்து இதை கேட்ட ஏக்நாத் மகாராஜ் அவர்களிடம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் அழைக்கவும் என்றார். இறுதியில் அனைவரும் வந்து நிறைவாக சாப்பிட்டுவிட்டு பின்னர் அனைவரும் வெளியேறினர். பின்னர் ஏக்நாத் தனது மனைவியிடம், இப்போது எல்லா பாத்திரங்களையும் கழுவி புதிய உணவை தயாரிக்கவும் என்று கூறினார். அவரது மனைவி மீண்டும் சமைக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஏற்கனவே அழைக்கப்பட்டிருந்த பூசாரிகளும் மற்றவர்களும் வந்தனர். தாழ்த்தப்பட்ட சாதி மக்கள் சாப்பிட்டுவிட்டு தங்கள் குடும்பத்தினருடன் வெளியேறினர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டனர். எனவே உங்கள் வீட்டிலிருந்து நாங்கள் உணவை சாப்பிட மாட்டோம் என்று அவர்கள் கூறினர். இதைக் கேட்ட ஏக்நாத் மகாராஜ், உங்களை ஏற்கனவே மணம் கொண்ட உணவை நீங்கள் சாப்பிட வேண்டியதில்லை என்பதற்காக என் மனைவி உங்களுக்காக புதிதாக உணவை தயாரித்துள்ளார் என்று விளக்கினார். இதுபோன்ற போதிலும் பூசாரிகள் நம்பாமல், கீழ் சாதியினருக்கு உணவளிப்பது உங்கள் பித்ரு பக்ஷ பூஜையை கறைபடுத்தியுள்ளது, எனவே நாங்கள் வெளியேறுகிறோம் என்று கூறினர்.
இதையும் மீறி அவர்கள் வெளியேறினர். இதையும் மீறி ஏக்நாத் மகாராஜ் அனைத்து சடங்குகளையும் பிரார்த்தனைகளையும் செய்தார். ஏக்நாத்தின் விஷயத்தில் அவரது பித்ரு பக்ஷ பூஜை வெற்றிகரமாக இருந்ததாக அங்கிருந்தவர்கள் உணர்ந்தனர். பூஜைக்குப் பிறகு ஏக்நாத்தின் கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, தாத்தா மற்றும் பெற்றோர் அனைவரும் அங்கு இருப்பது போல் மக்கள் உணர்ந்தனர். இந்த பூஜை அந்தக் கால மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்தது. மேலும் பிரார்த்தனைகளை ஒரு முகவர் இல்லாமல், அதாவது எந்த இடைத்தரகரும் இல்லாமல் கடவுளிடம் தெரிவிக்க முடியும் என்பதை புரிந்துகொள்ள இது அவர்களுக்கு உதவியது. இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், கர்ம பந்தத்தின் கோடுகளை அழிக்க நீங்கள் மன்னிப்பை பயிற்சி செய்யும்போது, உங்கள் உணர்வுகள் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அதேபோல் யாராவது உங்கள் தவறுக்கு மன்னிப்பு வழங்கினால், அந்த உணர்வும் மிகவும் வித்தியாசமானது. ஏக்நாத்தின் வீட்டிற்குச் சென்ற மக்களும் இதேபோன்ற உணர்வை அனுபவித்தனர். பூசாரிகள் இல்லாத போதிலும் பூஜை வெற்றிகரமாக நடந்தது. இந்த வழியில் பூஜைகளை முகவர் இல்லாமல் செய்ய முடியும் என்பது மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறியது. இல்லையெனில் மக்கள் மத தலங்களுக்கும் புனித யாத்திரை தலங்களுக்கும் சென்று கடவுளின் முகவரை, சடங்குகளைச் செய்யும் நபரை தேடுகிறார்கள். அவர் அவர்களிடம் பூஜை ஐநூறு ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை எங்கும் செய்யப்படலாம். உங்களுக்கு எது வேண்டும்? என்று கூறுகிறார்கள். இந்த வழியில் அவர்கள் உண்மையில் மக்களை மிரட்டுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு பூஜைக்குப் பின்னால் ஒரு சிறப்பு நோக்கம் இருந்தால், அவர்கள் விலையுயர்ந்த ஒன்றை ஆணை செய்வார்கள். அத்தகைய முகவர்கள் ஒரு பெரிய பூஜை அல்லது விலையுயர்ந்த ஒன்றைச் செய்தால், அவர்களின் செய்தி நிச்சயமாக முன்னோர்களையும் கடவுளையும் சென்றடையும் என்றும் அறிவுறுத்துகிறார்கள். அதே சமயம் உண்மையில் மூதாதையர்களுக்கு உணவு அல்லது பானம் தேவையில்லை. உதாரணமாக, ஒருவர் உங்களுக்கு ஒரு பரிசைக் கொடுக்கும்போது, அது எவ்வளவு விலை உயர்ந்தது என்பது முக்கியமல்ல, மாறாக அதை வாங்க அவர்கள் சந்தைக்குச் சென்று உங்களுக்கு பிடித்த ஒன்றைக் கண்டுபிடிக்க முயற்சி செய்தார்களா என்பதுதான் முக்கியம். இந்த முயற்சியில் ஈடுபடும் அன்பின் உணர்வுதான் மிக முக்கியமானது. முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கும் இதுவே பொருந்தும். முக்கியமானது என்னவென்றால், நீங்கள் அவர்களுக்காக எடுக்கும் முயற்சி, உணவு அல்ல. அன்பு உணவில் இல்லை. நீங்கள் ஒருவரை அன்புடன் நினைவில் வைத்து, வார்த்தைகளை பேசி, மன்னிப்பு கேட்கும்போது, அவர்கள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுகிறார்கள், உணவை அல்ல. சிலர் கையால் செய்யப்பட்ட வாழ்த்து அட்டையை கொடுக்கும்போது குறிப்பாக ஈர்க்கப்படுகிறார்கள், ஏனெனில் அது அதன் பின்னணியில் உள்ள முயற்சியை பிரதிபலிக்கிறது.
சந்தையில் இருந்து வாங்கப்பட்ட ரெடிமேட் வாழ்த்து அட்டையை அவர்கள் பாராட்டுவதில்லை. ஏனெனில் அதில் எந்த சிறப்பு முயற்சியும் இல்லை. எனவே முயற்சி மிக முக்கியமானது. நீங்கள் அதில் செலவிடும் நேரம் மிக முக்கியமானது. நீங்கள் உட்கார்ந்து நேரத்தை ஒதுக்கி. மன்னிப்பு மூலம் கர்மத்தின் கோடுகளை அழித்து. முயற்சி செய்யும்போது பித்ரு பக்ஷம் கூட வெற்றியாகிறது. இந்த உதாரணங்களை படிப்பது துறவி ஏக்நாத்தின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை புரிந்துகொள்ள உதவும். அடுத்த பதிவில் திருடனின் இதய மாற்றம் கேட்கலாம்.